விஜய் வந்து பாஜக திமுக ரெண்டையும் ஒரு எதிர்ப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. வந்து இது வந்து ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பொது கோணத்துக்கு வந்திருக்கு. அதை பத்தி
பொறுத்திருந்து பார்ப்போம்னா என்ன பண்ணணும். இப்போ தான் வெளில வந்திருக்காரு. நேற்று தான் முதல் முறையாக 3 நிமிஷம் வந்து பேசியிருக்காரு. இன்னும் அவருடைய இதெல்லாம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான்.
இந்த அணியில திமுக இருக்கிறார், இந்த அணியில பாஜக இருக்கிறார்.
இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம்னா, இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அரசியல் சூழ்நிலைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவருக்கு மக்கள் எப்படி வாய்ப்பு அவர் நல்லது செய்யணும்னு வந்திருக்கிறார். மக்கள் எப்படி வாய்ப்பு கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம்.
பாஜக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறத பாக்குறீங்க.
ஆனால் கூட்டணி பொறுத்தளவுக்குலாம் என் சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 4 வருஷமாக திமுக அரசாங்கம் தமிழக மக்களை படுகொலியில் தள்ளியிருக்கிறார்கள். திமுகவினுடைய இந்த அரசாங்கம் தமிழக மக்களை சொல்ல முடியாத ஒரு வேதனையில் தள்ளியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் ஏழை எளிய மக்கள் மேலே சொத்து வரி அதிகரிப்பு, அதே போல் மின்சார கட்டண அதிகரிப்பு, அதே போல் பத்திரப்பதிவு கட்டண அதிகரிப்பு, இப்படி ஒரு பக்கம் மக்கள் தலையில் ஒரு பெரிய பேரிடராக இந்த மாதிரி விலையேற்றங்களை சுமத்தியதோடு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. காவல் நிலையத்திற்குள்ள மனு கொடுக்க போக முடியல. அதாவது பெட்டிஷன் கொடுக்க போகிறவங்க மேலேயே தாக்குதல் நடக்கிறது. உதாரணத்துக்கு திருத்தணி பக்கத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, அவர்களை காவலர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் விசாரணை என்ற பெயரில் கிட்டத்தட்ட 24க்கும் மேற்பட்டவர்களை இந்த 4 வருஷத்தில் மட்டும் 24 பேருக்கு மேற்பட்டவர்கள் லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய சிறை அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற அவர்கள் பாதுகாப்பில் இருக்கும் பொழுது அவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இது உதாரணம் சமீபத்தில் நடந்த சகோதரர் அஜித்குமார் அவர்களுடைய படுகொலை, காவல்துறையினுடைய படுகொலை. இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சரினுடைய செயல்படாத திறமையினால அவருடைய ஆட்சி பண்ணுவதற்கு தகுதியற்ற நிலையில் இருக்கிறதுனால அதிகாரிகள் அல்லது தம்பிக்கள் குறிப்பாக முதலமைச்சரையும் முதலமைச்சர் அவர்களுடைய மகனையும் சுற்றி இருக்கிற தம்பிகளினுடைய ஆட்சி ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறை. ஒரு தம்பிக்கு டாஸ்மாக் பார்த்துக்கோங்கப்பா, இன்னொரு தம்பி மணல் கொள்ளை பார்த்துக்குவாங்க, இன்னொரு தம்பி பத்திரப்பதிவில் வர்ற இதெல்லாம் பார்த்துக்குவாங்க, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கும். இப்படி தமிழகத்தை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த 4 ஆண்டுகளாக சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். அதற்காக தான் தமிழகத்தில் நம்மளுடைய மேட்டுப்பாளையத்திலிருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரம்மாண்ட யாத்திரை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய யாத்திரையானது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அது நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தில் தொடங்கியிருந்தது. ஒரு பிரம்மாண்டமான தொடக்கம். இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த யாத்திரையானது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் முருக பக்தர்களுடைய மாநாடு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்து முன்னணி சார்பில் நடத்தப்பட்ட அந்த முருக பக்தர்களுடைய மாநாடு தமிழகம் ஆன்மீக பூமி என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலிருந்து எப்பொழுது விடுபடுவோம் என்று மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் கூட, சமூக நீதி விடுதிகள் என்று முதலமைச்சர் அவர்கள் பெருமையாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவினார். ஆனால் நான் கேட்குறேன், என்னைக்காவது அவர் போய் ஒரு ஹாஸ்டலை பற்றி பார்த்துருக்காரா? நான் ஒவ்வொரு ஹாஸ்டலையும் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஹாஸ்டலுக்கும் நான் போயிருக்கேன். எஸ்சி கமிஷனுடைய வைஸ் சேர்மனாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் போய் பார்த்துருக்கேன். இந்த ஹாஸ்டல்களுடைய நிலைமை படுமோசமாக இருக்கும். அங்கே மாணவர்களுக்கு குடிக்க தண்ணி இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது, அந்த மாணவர்களுக்கு கழிப்பிட வசதிகள் இருக்காது, சரியான பெட்டு வசதி இருக்காது, சரியான உணவு இருக்காது, எந்த இதுவுமே அங்கே இருக்காது. ஆனால் இதை வந்து சமூக நீதி ஹாஸ்டல்னு பெருமை. நம்ம ஆனைக்கட்டி பக்கத்தில் ஒரு ஷெட்யூல் ட்ரைப் ஹாஸ்டல் நான் போய் பார்த்தேன். அந்த மாணவர்கள் அவ்வளோ ஒரு பரிதாபமான சூழ்நிலையில் அங்கிருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அவர் வந்து கவனத்தில் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு அனௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஹாஸ்டல்களை சீரமைங்க, மாணவர்களுக்கு நிதி கொடுங்க, மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து. இது நீங்கள், நான் இன்னும் சொல்கிறேன், மத்திய பிரதேசம் பாஜக ஆளுகின்ற அரசாங்கம், அங்கே இருக்கிற எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலில் போய் பார்த்துட்டு வாங்க தயவு செஞ்சு, அப்பயாவது உங்களுக்கு சூடு சொரணை வரும்.
எவ்வளவு பிரமாதமான ஹாஸ்டல்ஸ் மத்திய பிரதேசத்தில் நடத்தி கொண்டிருக்கோம். பக்கத்தில் கர்நாடகாவில், தெலுங்கானாவில் இந்த ஹாஸ்டல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஹாஸ்டலில் வந்து எப்படி நடத்துகிறாங்கன்றதெல்லாம் அவர்களுக்கு தெரிய வரும். ஆகையால் திமுக அரசாங்கம் வெற்று விளம்பரங்களை செய்வதை விட்டுவிட்டு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு, இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கிராமங்களில் கஞ்சா, மதுப்பழக்கம் இளைஞர்கள் மத்தியில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட 20 பேர் 25 பேர் இளம் விதவைகளாக சகோதரிகள் இருந்து கொண்டிருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டிய நாடும் நெருங்கி இருக்கிறது, தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு 7-8 மாதம்தான் தமிழகத்தினுடைய ஒரு மாற்றத்திற்கான அரசியல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரத்தில் நாம்
நடிகர் விஜய் வந்து பாஜக திமுக ரெண்டையும் ஒரு எதிர்ப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. வந்து இது வந்து ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பொது கோணத்தில் உருவாக்கியிருக்காரு.
பொறுத்திருந்து பார்ப்போம்னா என்ன பண்ணணும். இப்போ தான் வெளில வந்திருக்காரு, நேற்று தான் முதல் முறையாக 3 நிமிஷம் வந்து பேசியிருக்காரு. இன்னும் அவருடைய இதெல்லாம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
இந்த அணியில திமுக இருக்கிறார், இந்த அணியில பாஜக இருக்கிறார்.
இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம்னா, இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அரசியல் சூழ்நிலைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அவருக்கு மக்கள் எப்படி வாய்ப்பு அவர் நல்லது செய்யணும்னு வந்திருக்கிறார், மக்கள் எப்படி வாய்ப்பு கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம்.
பாஜக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆனால் கூட்டணி பொறுத்தளவுக்குலாம் எங்களுடைய தேசிய கட்சி தலைமை அவர்கள் முடிவு செய்வார்கள். யார் கூட கூட்டணி, யார் கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இதெல்லாம் இன்னும் போக போக அவங்களுக்கு தெரியாமல் நடக்க போகிறதில்ல. ஏன்னா மீடியா சகோதரர்களுக்கு தெரியாமல் இந்த நாட்டில் எதுவுமே நடக்காது. அதனால் கூட்டணியை பற்றியெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக எந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கூட்டணி முடியும்.
ஒரு கேள்வி, நீங்கள் கல்வி துறை பற்றி பேசுறதுனால இப்போ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி வந்து கல்வி வளர்ச்சி நிதி வந்து சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாநில நிர்வாகம் வந்து தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிட்டே இருக்கு. நீங்க ஒரு மத்திய இணையமைச்சராக இருக்கீங்க, எந்த அளவுக்கு நமக்கு அந்த நிதி வர வேண்டியது, அதை வாங்குறதுக்கு உங்க மூலியமா என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு?
நாங்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு விஷயம்னா, இவங்க சொல்கிற அந்த நம்மளுடைய பாராளுமன்றத்தில் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார், தமிழகத்திற்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய நிதி எதுவுமே கிடையாது, முழுமையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் தமிழகம் செலவு செய்யாமல் பல நிதியை, குறிப்பாக பட்டியலின மக்களுடைய தொகையை வந்து செலவு செய்யாமல் திருப்பி அனுப்புகிறாங்க. அதே போல் இவங்க சொல்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட நிதியானது நாம் இப்போ வந்து எல்லா மாநிலங்களும் புதிய தேசிய கல்விக் கொள்கை, தாய்மொழி கல்விக் கொள்கை ஊக்குவிக்கின்ற தாய்மொழி கல்விக் கொள்கை ஊக்குவிக்கின்ற புதிய தேசிய கல்விக் கொள்கை, அந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமாக PM ஸ்ரீ பள்ளிகளை நாம் கொண்டு வந்திருக்கோம். அதில் இவங்களும் போய் கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டு அப்புறம் இதே திமுக அரசாங்கம் தான் கையெழுத்து போட்டது, வேறு இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம்லாம் போடல, இவங்களே தான் இந்த திமுக அரசாங்கம் தான் கையெழுத்து போட்டு ஒத்துக்கொண்டு வந்தாங்க டெல்லியில. இங்கே வந்துட்டு அவங்க வந்து தங்களை மாற்றிக்கிறாங்க. அப்போது ஒரு ஆல் இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அந்த நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் அவருடைய அதை இவர்கள் ஒத்துக்கொள்ளாமல் அரசியலுக்காக, தமிழக மக்களை வஞ்சிப்பதற்காக, தமிழக மாணவர்களை வஞ்சிப்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான நிதி வர வேண்டியது நிதி எதுவுமே கிடையாது, பெண்டிங் இந்த ஒரு காலம்தான் இருக்குது. அது வந்து அந்த அவங்க வந்து அதில் கையெழுத்து போட வேண்டியது. ஆனால் அவங்க அரசியல் காரணத்துக்காக கையெழுத்து போடாமல் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதி என்பது முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தமிழக சேர் மட்டும் இல்லாமல் இந்த 11 வருஷமாக தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி மட்டுமே கிட்டத்தட்ட 10.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கு. தமிழ்நாட்டினுடைய தேசிய ஹைவேக்களினுடைய கட்டுமானம், ஏர்போர்ட்டுகளுடைய கட்டுமானம், அதே மாதிரி ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடுகள், ரயிலினுடைய போக்குவரத்து, இது இல்லாமல் விவசாயிகள் 46 லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபா காசு கொடுக்கும். அதே போல் கிட்டத்தட்ட 1.5-3 கோடி பேருக்கு மாதத்துக்கு 5 கிலோ அரிசி இலவசமாக நம்மளுடைய பிரதமர் ஏழை எளிய மக்களுக்கு, பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், இப்படி சமூக நலன் சார்ந்த திட்டங்களும் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துகின்ற திட்டங்களுக்கும் மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் இந்த 10 ஆண்டுகளில் நாம் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ் மொழியினுடைய, தமிழ் கலாச்சாரத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் எந்த அளவுக்கு வேலை செய்து கொண்டு, காசி தமிழ் சங்கமம் 2-3 முறை நடத்தியிருக்கிறோம். திருக்குறளை கிட்டத்தட்ட 85க்கு மேற்பட்ட மொழிகளில் திருக்குறளை வந்து நாம் மொழிபெயர்த்திருக்கிறோம். வேறு மொழிகளில் உலகத்தில் எங்கே போனாலும் கூட திருக்குறளை மேற்கோள் காட்டி தான் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலகத்தில் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற உலக நாடுகளில் கலாச்சார மையங்கள் ஏற்படுத்தப்படும். செஞ்சி கோட்டையை யுனெஸ்கோனுடைய ஹெரிட்டேஜ் கோட்டையாக நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதனால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி மட்டும் அல்லாமல், ஒரு புறம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இன்னொரு புறம் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியங்களை பேணி காப்பதில், அதை பாதுகாப்பதில் தமிழ்நாடு நாம் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு நிறைய வேலைகள் செய்து.
இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் வந்து ரொம்ப விமர்சிக்கிறாரு. குறிப்பாக கொடுத்த காசுக்கு மேலே எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு.
என்ன பண்றீங்க?
ஆனால் இது வந்து அவருடைய தோல்வியினுடைய உச்சபட்சத்தில் இருக்கிறார். அந்த தோல்வி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அந்த தோல்வி தோக்க போகிற நேரத்தில் எப்படி ஒரு தடுமாற்றம் இருக்குமோ, மனது ஐயோ தோக்க போகிறோம் தோக்க போகிறோம் தோக்க போகிறோன்ற ஒரு அலைப்பாய்கின்ற சூழ்நிலையில தான் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்.
இப்போ அறநிலையத்துறை சார்பாக கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க திருச்செந்தூர், இந்த திருப்பரங்குன்றம். அந்த செயல்பாடு எப்படி இருக்கு அறநிலையத்துறை?
ஏன்னா இது வந்து ரெகுலராக நடக்கிறது தான். யார் வந்தாலும் வந்து ஒவ்வொரு கோயில்களுக்கும் அந்த 12 வருஷம் அல்லது 16 வருஷம் அல்லது 20 வருஷம் சில கோயில்கள் அந்த ஆகம விதிகள் படி அந்தந்த கோயில்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவது என்பது நடந்து கொண்டு இருக்கிற விஷயங்கள் ஒன்று தான். இதில் வந்து ஏதோ திமுக அரசாங்கம் போய் கோயிலை வந்து அவங்க புதுசாக கட்டி அந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும், இது வந்து நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். அது கரெக்டாக 12 வருஷம் இந்த வருஷம் வருது, அல்லது 16 வருஷம் இந்த வருஷம் வருது, அதில் வந்து கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
நான் ஆட்சியில பங்கு பேசுறேன்.
ஆனால் அதெல்லாம் எங்கள் மேலிடம், நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேச அவர்கள் முடிவு செய்வார்கள்.
இல்ல, அவர் தனித்து முடிவு பண்ணுவாங்க.
ஆனால் அதுதான், அது எல்லாமே அவங்க முடிவு பண்ணுவாங்க.
இல்ல, அவர்
இல்லை எதுவாக இருந்தாலும் கூட எங்களுடைய தேசிய தலைவர்களும் இங்கே இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களும் ஆமாண்ணா, அது எல்லாம் உட்காந்து அவங்க பேசுவாங்க.
இல்ல, இப்ப பிரச்சாரத்திலேயே முரண்பாடுகள்.
அவங்க பேசி, ஏன்னா எங்களது வந்து தேசிய கட்சி, தேசிய கட்சி என்ன வழி நடத்துகிறார்களோ அந்த வழி நாங்கள் அவர்கள் எல்லாம் அதற்கான வழிகாட்டுதல்.
உண்மையாலுமே மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா, தேசிய கட்சி வழி நடத்துதா இல்ல அதிமுக தேசிய கட்சியை வழி நடத்துதா?
ஆனால் யாரும் யாரையும் இல்லை. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் தெளிவாக அறிவித்து போயிருக்கார். இதை வந்து நாங்களும் எங்கள் தலைவர்களும் பல ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறோம், பல இடங்களில் சொல்கிறோம். இது ஏன் குழப்பம், உங்களுக்கு எதுக்கு இந்த ஒரு கொஸ்டின் சந்தேகம் வருது என்பதே தெரியல. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை அமித்ஷாஜி அவர்கள் எத்தனை வாட்டி சொல்லியிருப்பார். மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய தலைவர்கள் எல்லாரும் எல்லா இடத்துலையும் சொல்லி, இதில் எதுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இந்த சந்தேகம் வருது என்பதுதான் எனக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அண்ணா,
திமுக கூட்டணி குழப்பம் வருதுன்னு நினைக்கிறீங்களா?
திமுக கூட்டணி எப்போ வேணாலும் உடையலாம். இன்னைக்கு உடையலாம், நாளைக்கு உடையலாம், நாளான்னைக்கு உடையலாம். உடையிற நிலையில தான் இருக்கிறது. பல நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தினந்தோறும் அரசாங்கத்தை வந்து அவங்க விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் விடுதலை சிறுத்தைகள், ஏன் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்பாரா ஸ்டாலின்? அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பாரா? அதே போல் திரு மற்ற கட்சிகள் அவங்க எல்லாம் கூட இன்றைக்கு திமுகவிலிருந்து வெளியில் வருவதற்கு பல கட்சிகள் தயாராக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நேரங்காலம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது உங்க கூட்டணி வருவான்னு எதிர்பார்க்குறீங்களா?
ஏன்னா நிறைய பேர் திமுகவிலிருந்து வெளில வருவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலம் பெறும் கூட்டணியாக இருக்க போகிறது. இன்னும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர இருக்கிறாங்க.
இப்போ நீங்க மத்திய இணையமைச்சராக இருக்கீங்க. புறவழிச்சாலை அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து மேட்டுப்பாளையத்துல வந்து நீலகிரிக்கு வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 10 வருஷமா அது நடைமுறையிலே இல்லாமல் இருக்கு. நீங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில்?
ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரிய நிதின் கட்கரிஜி அவர்களை சந்தித்திருக்கிறேன். அவர் கூட தமிழ்நாடு திட்டங்கள் அவரும் நானும் கலந்து கொண்டு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அதில் முக்கியமாக கோரிக்கை, இந்த கோரிக்கை நான் என்னுடைய சார்பில் வைத்திருக்கிறேன். அவங்க நகாயிலிருந்து மறுபடியும் மீண்டும் வந்து இங்கே ஒரு பரிசோதனைகள்லாம் பார்க்க இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய திரு நிதின் கட்கரிஜி அவர்கள் இதில் ஒரு தனி கவனம் இது. ஏன்னா நான் சொன்ன இது வந்து என்னுடைய பகுதி, இதில் நிச்சயமாக நம்ம இதை ஏதாவது பண்ண வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதை அவர் வந்து கவனத்தில் கொடுத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு உறுதி கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக நம்மளுடைய மேட்டுப்பாளையனுடைய போக்குவரத்து, அதாவது போக்குவரத்து இடையூறு வந்து சீர் செய்யப்படும். அவர்களுக்கான அந்த மாற்றுப்பாதையும் நம்ம.